பரதவர் நெய்தல் நில மக்கள். கடலும் கடல் சார்ந்த பகுதியிலும் வாழ்ந்த நெய்தல் நில மக்களை பரதவர் என குறிப்பிடுகின்றனர். இவர்கள் சில இடங்களில் பரவர் எனவும் பல இடங்களில் பரதவர் எனவும் குறிப்பிடப்படுகிறது. தென் தமிழ்நாட்டின் கிழக்கு கரையில் அமைந்த காவிரி நதி படுகைக்கும் தாமிரபரணி ஆற்றிற்கும் இடைப்பட்ட பகுதியில் இச்சமூகம் வாழ்ந்ததை அடையாளம் காண முடிகிறது. தோலாமி சோழ நாட்டிற்கும் பாண்டி நாட்டிற்கும் இடைப்பட்ட கடல் சார்ந்த பகுதியில் வாழ்ந்த மக்களை பதை என கூறுகிறார். முக்கிய தொழில் சங்கு, முத்துக்குளித்தல், மீன் பிடித்தல், வர்த்தகம் என்பனவும் குறிக்கப்படுகின்றனர். பரதவர் பற்றி இலக்கிய குறிப்புகள். புறநானூறு முத்து குளித்தலில் ஈடுபட்ட பரதவரை பாண்டிய மன்னன் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்த போதிலும் சோழ மன்னருக்கு சவாலாக அவர்கள் விளங்கியது கூறுகிறது. பரதவர் சங்குகளுக்காக கடலுக்குள் மூழ்கியதையும் அவற்றை கள்ளுக்காக விற்றது பற்றியும் அகநானூறு கூறுகிறது. பாண்டி நாடு நெடுகிலும் சங்கும் முத்தும் விற்பனை செய்யப்பட்டதை மதுரை காஞ்சி கூறுகின்றது. பாண்டியரின் சொத்து முத்து, முக்கிய உணவு மீன். குறுந்தொகையில் வரும் மீன் வேட்டம் திமில் வேட்டுவர் என்ற சொல்லாட்சி மீன்பிடி தொழிலின் சிறப்பை காட்டுகிறது. பாண்டி நாடு நெடுகிலும் குதிரை வர்த்தகம் நடந்ததாக கூறுகிறது. பலதரப்பட்ட பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபட்டதினால் செல்வம் இவர்களிடத்தே குவிந்தன. சங்க இலக்கியத்தில் இவர்களது இருப்பிடங்கள், மாளிகைகள், கப்பல்கள், அலங்கார வண்டிகள், வாகனங்கள் இதெல்லாம் இவர்களின் செல்வ நிலையை காட்டுகின்றன.